ஜலநாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பக்தி எனும் பாசவலை எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பக்தி எனும் பாசவலை. பக்தி எனும் பாசவலை பரிமளிக்கும் பண்பை பக்குவமாய் நல்விதமாய் உள்ளத்தை வைக்கும். சக்தியெல்லாம் பெற்றது போல் சிறப்பேதான் நல்கும். சிந்தையெல்லாம் நல்லெண்ணம் பெற்றென்றும் உய்க்கும். பக்தி எனும் பாசவலை அன்பை படைக்கும். பல்லோரும் ஒன்றென்று பகுத்துவத்தை பேசும். பக்தி எனும் பாசவலை பாதையை சீராக்கும். பற்றற்று இருக்க வைத்து உற்றதை கொடுக்கும். எவ்வுயிரும் தம்முயிராய் எண்ணத்தில் தைக்கும். ஏற்றத்திற்கேற்றவாறு தக்கதையும் செய்யும். செவ்வையாக தம்மைத்தாம் சீர்படுத்தும். சிந்தை தாமரையில் ஒட்டாத தண்ணீர் போல் மாறும். செவ்வையாக தம்மைத்தாம் சீர்படுத்தும். சிந்தை தாமரையில் ஒட்டாத தண்ணீர் போல் மாறும். உள்ளொன்றும் புறம் ஒன்றும் இல்லாதவாறு உள்ளந்தான் ஒன்றென்ற உணர்வோடு இருக்கும். தெல்லெனவே தெளிவாக செயலாக்கமாக செயல்யாவும் சிறப்பாக செய்திடவே வைக்கும். பக்தி எனும் பாசவலை சமத்துவம் சமைக்கும். பரிபூரண நிம்மதியை பாங்காய் படைக்கும். சக்தியோடு பன்னலமும் வளமாய் வழங்கும். சிதறாது சிந்தையைத்தாம் சீர்மைப்படுத்தும். எக்கணமும் நம்முள்ளே நம்மைத்தாம் நன்கு அறிய வைத்தும் ஏற்றமாக ஆற்றுப்படுத்தும். முக்காலம் உய்த்துணரும் ஆற்றல் வந்தெய்தும். முழுவதுமாய் பக்தி எனும் பாசவலை பற்றும். பக்தி எனும் பாசவலையில் இருப்பதாக பொய்வேடம் போட்டு மெய்யை வளர்ப்போரும் உண்டு. பக்தி எனும் பாசவலையில் இருப்பதாக பொய்வேடம் போட்டு மெய்யை வளர்ப்போரும் உண்டு. பக்தி எனும் பாசவலையை விரிவாய் விரித்து பணமொடு பொருளையும் பறிப்போரும் உண்டு. பக்தி எனும் பாசவலையை காட்டி காட்டி தன் திறத்தால் தந்திரத்தால் கண் கட்டுவாரே. பக்தி எனும் பாசவலையை காட்டி காட்டி தன் திறத்தால் தந்திரத்தால் கண் கட்டுவாரே. பக்தி எனும் பாசவலையை தனக்காய் இங்கு பயன்படுத்தி பஜனை செய்து பிழைப்போரும் உண்டு. பக்தி எனும் பாசவலை ஆன்ம கருத்தை பதியுமாறு மனமுந்தான் மயங்குமாறு உரைப்பார். பக்தியாக பாவித்து பகர்கின்ற சொற்கள் தனக்கில்லை பிறர்க்கென்றே இருமாந்திருப்பார். பக்தி எனும் பாசவலையை சுயநலம் கொண்டோர் பயன்படுத்தி கொண்டு திரிபவராலே உண்மை பக்தி எனும் பாசவலையை உண்மைதானா உண்மையுமே உண்மையுமாய் உரைக்கும் என்று உரைப்பார். உண்மை பக்தி எனும் பாசவலையை உண்மைதானா உண்மையுமே உண்மையுமாய் உரைக்கும் என்று உரைப்பார். பக்தி எனும் பாசவலை பதமாய் நடத்தும், பண்போடும் அன்போடும் நற்குணம் பதிக்கும். பக்தி எனும் பாசவலை யாவரும் ஒன்று எண்ணும். பக்தியிலே மட்டுமே பாதை வகுத்திடாமல் நன்றெனவே நன்மையான செயல்கள் செய்தும் நல்வளமாய் நலமாக ஊரையும் உயர்த்தும். என்றென்றும் சரணாகதி அடைந்திட்டாலே ஏற்றத்தை பக்தி எனும் பாசவலை நல்கும். என்றென்றும் சரணாகதி அடைந்திட்டாலே ஏற்றத்தை பக்தி எனும் பாசவலை நல்கும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், பக்தி எனும் பாசவலையினால் எங்களுக்கு பகுத்தறிவு, ஒற்றுமை, சமதர்மம், உதவி செய்யும் மனப்பான்மை எல்லாம் வருகிறது. ஆனால் அதையே இன்னொரு விதமாகவும் மக்கள் பாவித்து ஏமாற்றுகிறார்கள் என்று தன்னுடைய கவிதையிலே தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. ஒவ்வொரு வரியும் சிறப்பாக இருந்தது, மரபு கவிதையாகவும் இருந்தது. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.